கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் இந்த காலை வேளையிலே உங்களை உங்கள் குடும்பத்தையும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலை வேளையில் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை பரிசுத்த பவுல் எழுதின நிருபம் 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அன்பு என்று சொல்லக்கூடிய காரியம் நம்முடைய வாழ்க்கையில தணிந்து போகிறது. உற்சாகமாய் கர்த்தரை ஏற்றுக்கொள்கிறோம். ரட்சிக்கப்பட்ட நாட்களிலே மிகுந்த மகிழ்ச்சியோடு நாம் கர்த்தருக்குள்ளாய் காணப்படுகிறோம். வேதத்தை அதிகமாய் வாசிக்கிறோம், ஜெபிக்கிறோம், பாடுகிறோம், துதிக்கிறோம். ஊழியர்கள் கிராம ஊழியங்களுக்கு செல்லும்போது உற்சாகமாக அவர்களோடு கலந்து கொள்கிறோம். சபையிலே வந்து நாம் சபை ஊழியர்களுக்கு ஒத்தாசையாக இருக்கிறோம். சபையை பெருக்கி துடைத்து பல காரியங்களில் நாம் கர்த்தர் மேல் வைத்திருக்கிற அன்பினாலே பல காரியங்களை செய்கிறோம். கொஞ்ச நாள் ஆன பின்பாக நாம் நம்முடைய வாழ்க்கையில பல காரியங்களை அன்பில் தணிந்து போய்விடுகிறோம். ஏன்னா நான் படிக்க முடியவில்லை, அல்லது படித்து முடித்து விட்டேன், வேலை கிடைக்கவில்லை, வேலை கிடைத்தது நிறைவான சம்பளம் இல்லை, எனக்கு ஒரு நல்ல திருமண வாழ்க்கை அமையவில்லை, இப்படி பல காரியங்களில் நம்முடைய வாழ்க்கையில் அந்த அன்பு தணிந்து கொண்டே வருகிறது. ஆனால் இங்கே வேதம் சொல்லுகிறது, அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு உங்களுக்கு என்று சொல்லி தேவன் சில காரியங்களை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அதை நாம் அவரிடத்தில் தொடர்ந்து அன்பு கூர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் போது தான் பெற்றுக்கொள்ள முடியும். நாம் அன்பில் தனிய தனிய அந்த காரியங்களில் நாமாகவே அதை இழந்து விடக்கூடிய நிலைக்கு கடந்து வருகிறோம். எனவே இங்கே வேதம் தெளிவாக சொல்லுகிறது, நாம் அந்த அன்பில் நிலைத்திருப்போம் என்று சொன்னால் அவர் நமக்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கக்கூடிய காரியம் அப்படிப்பட்ட ஒரு மகிமையான ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். அதை கண்கள் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. நம்முடைய சிந்தைக்கு அப்பாற்பட்ட ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார். எனவே நாம் அன்பிலே மாத்திரம் தணிந்து போகாதபடி அவரிடத்தில் மிகுந்த அன்பு கூர்ந்து வாழக்கூடிய வாழ்க்கையை எப்படி நாம் ரட்சிக்கப்பட்ட நாளிலே இயேசுவே நீர் எனக்காய் சிலுவையிலே ரத்தம் சிந்தி மரித்தீரே, எனக்காய் கன்னத்தில் அறையப்பட்டீரே, எனக்காய் முள்முடி சூடப்பட்டீரே, எனக்காய் விழாவில குத்தப்பட்டீரே, எனக்காய் உங்களுடைய முகத்தில் காரி துப்பினதை வாங்கி கொண்டீரே, இப்படியெல்லாம் அவரை நேசித்து கண்ணீரோடு அவரை நம்முடைய சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டோம்.
அதே நிலையிலே அவரிடத்தில் அன்பு கூர்ந்து நாம் வாழ்வோம் என்று சொன்னால் எண்ணி முடியாத ஆசீர்வாதங்களை, ஆராய்ந்து முடியாத ஆசீர்வாதங்களை, நினைக்க முடியாத ஆசீர்வாதங்களை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் கொடுப்பார். எனவே அவருடைய சமூகத்திலே அவரை அன்பு கூறுவதில் நிலைத்திருங்கள். நிச்சயமாக ஆசீர்வாதங்கள் உங்கள் வாழ்க்கையில் உங்களை தேடி வரக்கூடிய காலங்கள் நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். நீங்கள் அதை பெற்று மகிழ்ந்திருப்பீர்கள். விசுவாசத்தோடு ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. அன்பு கூறுகிறவர்களுக்கு என்று சொல்லி கர்த்தாவே நீர் ஆசீர்வாதங்களை இன்றைக்கு வாக்கு பண்ணியிருக்கிறப்பா. இந்த அன்பு எங்கள் வாழ்க்கையில் குறைந்து போய் விடுகிறது. ஒரு வேலை கிடைக்கவில்லை, ஒரு திருமணமாகவில்லை, வேலையில் உயர்வு கிடைக்கவில்லை, அல்லது ஒரு ஆசீர்வாதம் எங்கள் வாழ்க்கையில் தாமதித்து கொண்டிருக்கிறது. இந்த காரியங்கள்லாம் எங்கள் வாழ்க்கையில் உம்மிடத்தில் அன்பு கூறுவதை கொஞ்சம் கொஞ்சமாய் கர்த்தா எங்கள் வாழ்க்கை விட்டு அகற்றி போட்டு விடுகிறது. நாங்கள் வேதம் வாசிக்கிறது, ஜபிக்கிறது, ஆலயத்துக்கு போகிறது, அல்லது உம்மை குறித்து மற்றவர் சொல்லுகிறது எல்லாமே நின்று போய் விடுகிறது. அதுபோல் எங்கள் ஆசீர்வாதம் முற்றிலுமாக நின்று போய் விடுகிறது. ஒரு வறண்ட வெடித்த ஒரு பூமியை போல மாறிவிடுகிறதப்பா. ஒரு நாளும் நாங்கள் எங்கள் அன்பிலே தணிந்து போகாதபடி என்னாலும் நாங்கள் உம்மிடத்தில் அன்பு கூர்ந்து வாழக்கூடிய இருதயத்தை தாரும். அந்த அன்பு கூறக்கூடிய வாழ்க்கை தான் எங்கள் வாழ்க்கையில எண்ண முடியாத ஆசீர்வாதங்களை கொண்டு வரும்னு சொல்லி இதை காலையில் சொல்லியிருக்கிறேன். அதை நாங்கள் பெற்று உமக்குள்ளாய் மகிழ்ந்திருக்க அருள் செய்தலும் ஆசீர்வாதத்திலும் கர்த்தாவே, இயேசுவின் நாமத்தில் கேட்கும் நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு அன்பானவர்களே, அவரிடத்தில் அன்பு கூறுவதில் தணிந்து போகாதிருங்கள், அன்பிலே குறைபடாதிருங்கள். நிச்சயமாய் கர்த்தர் மகிமையான காரியத்தை உங்களுக்கு வைத்திருக்கிறார். God bless you.
கர்த்தருடைய கரம் ஊழியங்கள் நடத்தும் புத்தாண்டு குடும்ப ஆசீர்வாத கூட்டம் ஜனவரி மாதம் 1ஆம் தேதி மாலை 6:30 மணிக்கு தாம்பரத்தை அடுத்த மணிமங்கலத்தில் உள்ள கர்த்தரின் வாசல் ஜெப வீட்டில் நடைபெறும். தேவ செய்தி போதகர் Rev.V.James Manoharan அவர்கள். கூட்டத்தின் முடிவில் ஒவ்வொருவருக்காகவும் சிறப்பு ஜெபம் ஏறெடுக்கப்படும். வாருங்கள், தேவாசீர்வாதம் பெறுங்கள்.